சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, கிராமப்புறங்களில் வசிக்கும் பல உழவர்கள் மற்றும் பண்ணை மகளிர்களுக்கு வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த தொழில்கள் செய்ய போதிய நிதி வசதி இல்லை என்ற காரணத்தால் தனியாரிடம் அதிக வட்டிக்கு கடன் பெற்று பெரும் துன்பத்திற்கு ஆளாகும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். ஆனால் வேளாண்மை மற்றும் அதை சார்ந்த தொழில்களுக்கு பொதுத்துறை வங்கிகள் குறைந்த வட்டிக்கு எளிய முறையில் கடன் வழங்க தயாராக உள்ளது என்ற தகவல் இன்னும் பல பேருக்கு, குறிப்பாக பண்ணை மகளிர் மற்றும் சுய உதவிக்குழு பெண்களுக்கு தெரியாமல் கடன் பெறுவது சாத்தியமில்லை என்ற எண்ணத்தில் உள்ளனர். எனவே வேலூர் மாவட்டம் தெக்குப்பட்டு பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையம் என்ற அமைப்பு தும்பேரி மற்றும் சிக்கனாங்குப்பம் கிராம நீர்வழி பகுதி சங்க உறுப்பினர்கள் பயன்பெறும் பொருட்டு சமீபத்தில் இது குறித்த விழிப்புணர்வு முகாம் ஒன்றை நடத்தியது. இந்த முகாமில் கலந்து கொண்ட பண்ணை மகளிர்களுக்கு வங்கிகள் ஆற்றும் கடன் சேவைகள் குறித்த விரிவான பயனுள்ள தகவல்களை அளித்தார் பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள வேளாண் பட்டதாரி திரு கிருஷ்ணன் அவர்கள். இந்த முகாமில் கலந்து கொண்ட மகளிர்கள் எழுப்பிய சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்த நிகழ்ச்சியை இப்பொழுது பார்ப்போம்.
சொல்கிற வங்கிகள்ங்கிறது வந்து பொதுத்துறை வங்கிகள்னு சொல்கிறாங்க, தனியார் வங்கிகள்னு சொல்கிறாங்க, கூட்டுறவு வங்கின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட்டுறவு வங்கிங்கிறது வந்து ஒரு நம்மளாக ஒரு சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி ஆரம்பித்து அந்த ஒரு கூட்டுறவு பேங்குன்னு சொல்கிறது அதுக்கு பேர். பொதுத்துறை வங்கிகள்ங்கிறது வந்து அரசால் நடத்தப்படுகின்ற வங்கி. தனியார் வங்கிகள் வந்து ப்ரைவேட் பீப்புள் நடத்துகிற வங்கி. ரிசர்வ் வங்கிங்கிறது வந்து இந்த எல்லா வங்கியையும் கட்டுப்படுத்துகிற ஒரு ஸ்தாபனம். அவங்க வந்து டைரெக்டாக லோன் கொடுக்கறது இல்லை, யார் மூலமாக லோன் கொடுக்கறத அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரிசர்வ் வங்கியினுடைய வேலை. ஸோ இந்த இந்தியாவில் வந்து அதிகமாக லோன் வழங்குறது வந்து பொதுத்துறை வங்கிகள் தான். பொதுத்துறை வங்கிகள் வந்து 59% 1% இல்லாட்டி 100% கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. வங்கிகளுக்கு பணம் எங்கிருந்து வருது இல்லையா? எப்படி அவங்க கடன் கொடுக்கறதுக்கு எங்கேருந்து வருதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா, வங்கியில் இருக்கிற பணத்தில் வந்து 80% 90% பொதுமக்கள் போடுற டெபாசிட் தான்.
உங்ககிட்ட டெபாசிட் போடுறீங்க இல்லையா, அது ஒரு மூலதனம். அது இல்லாமல் அரசும் ஒரு சிறிய அளவில் மூலதனம் கொடுக்குது. அது இல்லாமல் சில மூலதனத்தை ஷேராக வந்து விற்று இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுறாங்க இல்லையா, அந்த அந்த அது மூலம் மூலதனம் வருது. ஒரு பாயிண்ட் நான் என்ன தெளிவாக சொல்ல வரேன்னா, எந்த வங்கியில் இருந்தாலும் அது 75லேருந்து 90% பணம் மக்களுடைய பணம் தான், கவர்மெண்டுடைய பணம் அல்ல. இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதனால் பேங்க்கில் இருக்க என்ன கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு நான் எனக்கும் ஆசை, எல்லாருக்கும் ஒரு சொல்கிற ஒரு இயல்பான ஒரு இதுதான். ஏன்னா இந்த பணம் வந்து மக்கள்கிட்ட வாங்கி திருப்பி அவங்ககிட்ட கொடுக்க முடியும். எப்படி இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனியாக வாங்கிட்டு ஏமாற்றி போயிடுறான்? ஏன்னா அதிகமான வட்டி ஏன் பேங்க்கில் கொடுக்குறது இல்லைன்னா, அதிகமான வட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதிகமான அங்கே வட்டி வாங்கி அவங்களால லாபம் ஈட்ட முடியாது. அதனால ப்ரைவேட் இதில் வந்து வட்டி வந்து 1% 2% அதிகமாக கொடுக்கலாம். ஆனால் அவங்களால வந்து திருப்பி தர முடியாது, பிரச்சனை ஆயிடும். இந்த வங்கியில் வந்து வங்கி போய் ஃபெயிலியர் ஆயிராதா அப்படின்னு ஒரு வங்கியே என்ன போனால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயம் வர்றது காரணம் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, வங்கியில் 100 ரூபா பொதுமக்கள்கிட்ட பணம் வாங்கினா ஒரு குறிப்பிட்ட அளவு கடன் கொடுக்கக்கூடாது, அப்படியே வச்சிருக்கணும் அவங்க. இப்போ 100 ரூபா வாங்கினா ஒரு அது 2-3 ரேஷியோ இருக்குது, சிஆர்ஆர் எஸ்எல்ஆர், அது நம்ம டெக்னிக்கல் பாயிண்ட் வேண்டாம். 100 ரூபா பப்ளிக்கிட்ட வாங்கினா 65லேருந்து 70 ரூபா தான் லோனாக கொடுக்க முடியும். மீதி அந்த 35 ரூபாயை அவன் டெபாசிட்டை தான் வச்சுருக்கணும். ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னா, ஒரு பிரச்சனை வந்து வச்சுக்க, இப்போ நான் வந்து 100 ரூபா வாங்கி 100 ரூபா லோன் கொடுத்தேன்னா 10 ரூபா கட்ட முடியல, லேட் ஆகுதுன்னு சொன்னால் எப்படி நான் அன்றைக்கி பணம் திருப்பி கட்டினா என்னால் கொடுக்க முடியாது. அந்த ஒரு இது வேணுங்கிறதுக்காக தான் 100 ரூபா பப்ளிக் டெபாசிட் வாங்கினா 70 ரூபா மட்டும் கொடு, மீதி 30 ரூபா நீ வச்சிருக்கிறன்னா கேஷாக வச்சுருக்க மாட்டாங்க, அவங்க செக்யூரிட்டிஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வேறு இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதில் பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு டைட்டை இது வந்து ஏன்னா ஃபெயிலியர் ஆயிடக்கூடாதுக்காக. இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனி என்னன்னா 100 ரூபா வாங்கினாலும் 100 ரூபாய் லோனாக கொடுப்பான். அப்போ ஃபெயிலியர் ஆச்சுன்னா அவங்களால திருப்பி கட்ட முடியாது. அந்த ஒரு குஷன் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி பொதுத்துறை வங்கியில் வந்து இதுக்கு மேலே பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு ரிசர்வ் பேங்கோட நிற்கும். ஓகே, அது வந்து என்னுடைய காமன் மேனுக்கு வந்து ஒன்றும் அஃபெக்ட் ஆக போகிறல. எனக்கு தேவை எப்படி என்ன லோன் கிடைக்கிது, அதுதான். லோன் வந்து இப்போ சாதாரண ஆள்லேருந்து எல்லாத்துக்குமே லோன் கொடுக்கறது வங்கியினுடைய வேலையே டெபாசிட் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறது. அதுக்கு பேர் தான் வங்கினா. அதான் பேங்கினாவே accepting the deposit giving the loan, இதுதான் பேங்கிங் டெஃபினேஷன். ஓகே, இப்போ என்னுடைய தேவைகள் இப்போ சாதாரண இப்போ வந்து ஒரு 10,000 ரூபாயிலிருந்து 10,000 கோடி 20,000 கோடி கூட வந்து கொடுக்குறாங்க பேங்கில் லோன் கொடுக்குறாங்க. இப்போ என்னையை பொறுத்தளவு என்ன கிராமப்புற இதில் எனக்கு என்ன, எனக்கு விவசாயத்துக்கு கடன் கிடைக்குமா, இல்லை ஏதோ ஒரு சின்ன தொழில் நடத்துறதுக்கு கடன் கிடைக்குமா, அப்படி அந்த கடனை வந்து கிடைக்குன்னா என்ன மாதிரி வட்டி கொடுப்பாங்க, எப்படிலாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ விவசாயிகளை பொறுத்தளவு கொடுக்குறதுல வந்து ஒரு விதமான லோன் வந்து பயிர்க்கடன் சொல்கிறது. பயிர்க்கடன் சொல்கிறது வந்து அந்த பயிர் எவ்வளோ காலம் இருக்கோ அந்த காலத்துக்கு கொடுக்கப்பட்ட கடன். இப்போ உதாரணமாக ஒரு பேடி நெல்லுக்கான ஒரு லோன் வாங்கணும்னா அது 120 நாள் பேடியா இல்லை 90 நாள் பேடியா அப்படின்னு பார்த்துட்டு அது கூட ஒரு 2 மாதம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஏன்னா 2 மாதம்னா இப்போ பயிர் வந்து லாஜிக்கலி இன்னைக்கு போட்டு ஒரு 120 நாள் ஆகுது, அறுவடை பண்ண உடனே விற்க முடியாது. அதை பண்ணி மறுபடியும் மார்க்கெட்டுக்கு போய் பணம் கிடைக்கிறதுக்கு 2-3 மாதம் ஆகும். அப்போ அவன் எப்படி கணக்கு பண்ணுவான்னா பீரியடு அதனுடைய அது அது எந்த நெல்லாக இருந்தாலும் 90 நாளோ 120 நாள் 150 நாள் வந்துடுது. அதுக்கு மேலே ஒரு 2 மாதம் எக்ஸ்ட்ரா கொடு அவன் வந்து விற்று கட்டுறதுக்கு. அப்போ அதுக்கு வந்து பீரியட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறான்? உனக்கு நெல் வந்ததுக்கப்புறம் அல்லது அந்த பயிர் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மாதம் எக்ஸ்ட்ரா கொடு, ஒரு 7 மாதம் 8 மாதம் கொடு, அப்படி கணக்கு போடுவாங்க. அப்போ இன்றைக்கி நான் லோனு கொடுத்துட்டு உனக்கு வந்து 120 நாள் நெல் வந்துருச்சு, நீ அடித்து கடைக்கு கொண்டு போய் அவன் பணம் கொடுக்குறது 2-3 மாதம் ஆச்சுன்னா அந்த 120 நாள் கூட 3 மாதம் கணக்கு போட்டு 7 மாதமோ 8 மாதத்துலேயே திருப்பி கொடு அப்படின்னு கேட்பான். இதுதான் அவன் எதிர்பார்க்கறது. ஏன்னா பேங்க்காரன் என்ன எதிர்பார்க்கறாங்க புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அது அண்டர்ஸ்டாண்டிங் தெரியும், எப்படி நம்ம கட்டணும் அப்படிங்கிறது தெரியும். அதனால ஒவ்வொரு எந்த தொழிலாக இருந்தாலும் என்னைக்கு உனக்கு பணம் வருதோ அன்னைக்கு எனக்கு கட்டு அப்படிங்கிறது தான் அந்த பேங்கனுடைய கான்செப்ட். பயிர்க்கடன்னா இப்போ 6 மாதம் பயிர்னா 6 மாதத்தில் கட்டு. கரும்பு போடுறேன் எனக்கு 1 வருஷம் தான் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் ஃபேக்ட்ரி கொடுத்து பணம் கொடுத்து 3 மாதம் 4 மாதம்னா 1.5 வருஷம் டைம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் பேங்கினுடைய அடிப்படை கொள்கை. அதனால நம்ம பணம் வாங்கிட்டோம்னா சரி அவன் என்ன பார்த்துட்டு இருப்பான், உனக்கு எப்போ பணம் வருது, பணம் வந்து 2-3 மாதத்தில் வந்து எனக்கு கட்டு அப்படிங்கிறதுக்கு தான் அவன் டியூ டேட் ஃபிக்ஸ் பண்ணுறான். இதுதான் வந்து வழக்கமான நடைமுறை. அதனால் நம்ம வந்து ஒரு பேங்க்கில் லோன் வாங்கும்போது பயிர்க்கடன் வாங்கினா இதுக்கு வந்து நம்ம மென்டலி தயாராக இருக்கணும். இந்த பயிருக்கு வந்து இவ்வளோ காலம், அந்த காலத்துக்கு மேலே மறுபடியும் ஒரு 3 மாதம் கொடுக்குறாங்க, நம்ம அதை திருப்பி கட்டணும். புரிஞ்சுங்களா? இந்த பயிர்க்கடன் கொடுக்கறதுக்கு காலத்தை நிர்ணயிக்கிறது இது. வட்டிங்கிறது வந்து அமௌண்ட்டை பொறுத்து. இப்போ வந்து ஒரு 25 லட்சம் வரைக்கும் ஒரு வட்டி விகிதம், 25 ரூபாய்க்கு மேலே இன்னொரு வட்டி விகிதம் அப்படின்னு வட்டி நிர்ணயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த பயிர்க்கடன்லாம் இப்போ வந்து 3 லட்சம் வரைக்கும் 4% தான், 4% வட்டியில் கொடுக்குறாங்க. 3 லட்சத்துக்கு மேலே வாங்கினா தான் ஒரு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10%, 10.5% கொடுப்பாங்க. 10%ங்கிறது வந்து நீங்கள் 90 பைசா, 90 பைசா வட்டி, 90 பைசா இல்லாட்டி மேக்ஸிமம் 1 ரூபா வட்டி, அவ்வளோதான் வரும் இந்த பயிர்க்கடனுக்கான கொடுக்குற வட்டி விகிதம். எவ்வளோ கொடுப்பாங்க நெக்ஸ்ட்? இப்போ மொதல் வந்து எப்போ கேட்பாங்கன்னு சொன்னேன் நான். அவருடைய பயிருடைய காலம் இன்னொரு 3 மாதம், அப்புறம் வட்டியை பற்றி சொன்னேன். இப்போ வந்து அவங்க வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு வச்சுருக்கேன். இப்போ பயிர்னா இப்போ நெல் போட்டால் அந்த மாவட்டத்தில் வந்து என்னென்ன பயிர் இருக்குது, கடலை என்ன எவ்வளோ, முட்டுவலி செலவு எவ்வளோன்னு அவன் ஒரு கணக்கு வச்சுருக்கான். முட்டுவலி செலவு சொல்லுவோம் நம்ம. அந்த செலவு வந்து ஒரு ஏக்கர் கரும்பு போடுறேன் 30,000 ரூபா செலவுன்னா 30,000த்தில் 10% நீ போட்டுக்க, நான் வந்து 90% தர்றேன் அப்படிங்கிறது தான் பேங்க் கணக்கு. இப்போ 4 ஏக்கர் நான் கரும்பு விவசாயம் பண்ணுறேன், அந்த அதில் கொஞ்சம் வித்தியாசம் வரலாம். ஏன்னா செலவு வந்து 40,000 இருக்க கூட அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கும்போது சில சமயம் 35,000 கூட ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆவரேஜாக எடுக்கிறது. அதில் சில தவறுகள் இருக்கலாம். தவறுகள்னால் அவங்க எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு நிர்ணயிக்கிறாங்களோ அந்த ஏக்கருக்கு எவ்வளோ நிர்ணயம் பண்ணுறாங்களோ அதுதான் கொடுப்பாங்க. இப்போ எனக்கு 2 ஏக்கர் இருக்குது. 2 ஏக்கரில் வந்து கரும்பு போடுறேன்னா ஒரு ஏக்கருக்கு 35,000ன்னா 70,000. ஸோ பணம் எவ்வளோ நிர்ணயம் பண்ணிட்டேன். பீரியட் எப்போ நீங்கள் திருப்பி கட்டணும் எப்படி நிர்ணயம் பண்ணுறேன்? அது 12 மாதம் பயிர், இன்னொரு 3 மாதம் எக்ஸ்ட்ரா கொடுத்து 15 மாதத்தில் திருப்பி கட்டு. வட்டி எப்படி நிர்ணயம் பண்ணுறேன்? நான் 3 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருந்தால் 4%, 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் ஒரு 10, 10.5 கொஞ்சம் மாறுபாடு உள்ளது. இதுதான். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? எப்படி வந்து ஒரு டியூ டேட்டை நிர்ணயிக்கிறாங்க, எப்படி வட்டி நிர்ணயிக்கிறாங்க, எப்படி காலத்தை நிர்ணயிக்கிறாங்கிறது இதுதான் பேசிஸ். இந்த அடிப்படையில் அவங்க செய்கிறாங்க. இதே ஒரு தொழில்னு வச்சுக்கோமே, இப்போ நான் ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லலாம். அதில் வந்து உங்களுக்கு எப்போ இன்கம் வருது, அதாவது பேசிக்காக பேங்க்காரன் கேட்குற ஒரு கொஷின் வந்து உனக்கு எப்போ காசு வரும், நான் இப்போ உனக்கு காசு கொடுக்குறேன், உனக்கு எப்போ காசு வரும், அந்த காசு வரும்போது எனக்கு திருப்பி கொடு. இதுதான் அடிப்படை தத்துவம். எந்த பேங்க் லோனாக இருந்தாலும்
மேட்டு நிலத்துக்கு லோன் கொடுப்பாங்களா கூட்டுறவு வங்கியில்?
கொடுப்பாங்க, எல்லா வங்கியிலும் கொடுக்கணும்.
ஆ ஆ
நீங்கள் கூட்டுறவு வங்கின்னு இப்போ ஸ்பெசிஃபிக்காக கேட்கும்போது அதுக்கு ஒரு சில சிக்கல் இருக்குது. ஏன்னா அந்த கூட்டுறவு வங்கிக்கு வந்து ஃபண்ட்ஸ் இருக்கணும்.
ஆ
அவங்க ரெக்கவரி பர்சன்டேஜ்லாம் பார்ப்பாங்க. இவ்வளோ ரெக்கவரி பர்சன்டேஜ் கம்மியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பெல்லாம் போகிற இருக்கலாம்.
ஆ
ஆனால் பேசிக்காக நான் சொல்கிறேன், எந்த பேங்காக இருந்தாலும் அவங்க வந்து இந்த மாதிரி மேட்டு நிலமாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். கொடுக்கும்போது தான் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பயிர் செய்கிறீங்களோ அதுக்கு எவ்வளோ முட்டுள்ளி செலவாகுதோ அதில் 90% மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் 4 ஏக்கர் இப்போ ஒரு துவரை போடுறேன், எவ்வளோ ஆகும் ஒரு ஏக்கருக்கு செலவு?
ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஹவர் டிராக்டர் ஓட்டினாவே 1000 ரூபாய் வாங்குறாங்க. அப்போ குறைஞ்சது ஒரு 3000 ரூபாய் செலவாகுது துவரை மட்டும் சாகுபடி பண்ணால்.
ஓகே, 3000 செலவு பண்ணால் அதில் 2700 ரூபா லோனாக வாங்கிக்கலாம்.
ம்
300 ரூபா நீங்கள் கையிலேருந்து ஒரு உங்கள் மார்ஜின் போடுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு கணக்காக கொடுக்க சொல்கிறது.
ஆ ம் ஆ
ஒரு ஏக்கருக்கு 2700 ரூபா, நீங்கள் 4 ஏக்கர் போட்டிங்கன்னா 4 × 2700.
ஆ அதான்
அதுக்கு பீரியட் எப்படின்னா அதான் சொல்கிறேன், நீங்கள் துவரைக்கு எவ்வளோ நாளில் வரப்போகுது, எவ்வளோ நாள் பயிர்?
6 மாதம் ஆகுதுங்க சார்.
6 மாதம் பயிர்.
ஆ
அது கூட இன்னொரு 3 மாதம் சேர்த்துக்குங்க, 9 மாதத்துல திருப்பி கட்ட பட் 3 லட்சத்துக்குள்ள வாங்கினீங்கன்னா 4%, 3 லட்சத்துக்கு வாங்கினா 4% தான் போடுவாங்க.
3 மாதம் சார். அதுக்கு வட்டி எவ்வளோ சார்? ஆமாம், 3 லட்சத்துக்குள்ளே வாங்கினா கம்மி. ம்.
இப்போ பயிர்க்கடன்கிறது நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொன்னேன், எவ்வளோ காலத்துக்கு அந்த பயிரினுடைய காலம் ப்ளஸ் அதுக்கு 3 மாதம் எக்ஸ்ட்ரா கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் இப்போ அப்படின்னு சொல்லலாம். இப்போ விவசாய பொறுத்தளவு நான் வந்து ஃபென்சிங் போடுறேன், பைப் லைன் கொண்டு வர்றேன், கிணறு வெட்டுறேன், இதுக்கெல்லாம் எப்படி காலம் நிர்ணயிக்கிறது, இது அப்படி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது வந்து எப்படி, இதுக்கு வந்து எப்படி அவங்க ரீபேமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, நான் எப்படி கட்ட முடியும்? இப்போ இதுக்கு வந்து டேர்ம் லோன் சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து பயிர்க்கடன் சொல்கிறது, கிராப் லோன் சொல்கிறது, இது வந்து டேர்ம் லோன் சொல்கிறது. டேர்ம் லோன்னா ஒரு வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு மேலே கொடுக்குற லோனுக்கு பேர் டேர்ம் லோன் சொல்கிறது. ஏன் 3 வருஷத்துக்கு மேலே கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஒரு பூமியை சமப்படுத்துகிறேன், பைப் லைன் எடுத்து வர்றேன், கிணறு வெட்டுறேன் அப்படின்னா அதனுடைய இன்கம் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த பயிர் மாதிரி உடனே போட்டு உடனே கட்டிட முடியாது. அதில் இருக்கிறது கொஞ்சம் தான் கட்ட முடியும். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தால் தான் எனக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட் கொடுத்தா தான் எனக்கு வந்து ரீபேமெண்ட் பண்ண முடியும். அதனால இப்போ கிணறு வெட்டுறீங்கன்னு வச்சிங்கன்னா 15 வருஷம் டைம் கொடுப்பாங்க. ஏன் ஆழ்துளை எது வேணாலும் போட்டாலும் ஒரு காஸ்ட் ஆகுது இல்லை, காஸ்ட் ஆகிட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து பம்ப் செட்டுனா ஒரு 7 வருஷம் 8 வருஷம் டைம் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற கணக்கு எப்படி வச்சு கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு எப்படி இன்கம் வந்து நீங்கள் திருப்பி கட்டுறதுக்கு வர்ற மாதிரி கொடுக்குறது. இப்போ ஒரு வருமானத்தில் எவ்வளவு பங்கு நீங்கள் வந்து முற்றுப்புள்ளி செலவு போக இந்த மாதிரி பண்ணும்போது கட்ட முடியும், எக்ஸ்ட்ரா கட்ட முடியுங்கிறத பார்த்து வச்சு தான் 7 வருஷத்துலேருந்து 15 வருஷம் கொடுக்குறது. இப்போ இதுக்கே வர பாருங்க. இப்போ மாட்டுக்கடன் டெய்ரி லோன் வாங்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு எப்படி ரீபேமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இப்போ மாடு வாங்கும்போது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்துக்குவாங்க. இப்போ சினையாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி, சினை கன்று போட்டதுக்கப்புறம் 5 வருஷம். இப்போ மாடு வாங்கும்போது 6 மாதம், 5 வருஷம் கொடுக்கலாம், 5 வருஷம் கொடுக்கலாம், 5 வருஷம் கொடுக்கலாம். 3லேருந்து 5 வருஷம் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் 3வது 4வது ஈத்தெல்லாம் வந்து பால் கம்மியாக போயிடும். அதுக்காக கணக்கு, அதாவது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா அந்த உங்களுக்கு ஐடியாவை தெரிஞ்சிடும். இப்போ புது மொதல் கன்று இருக்குன்னு வச்சுங்க, அது 3 கன்று 4 கன்றுக்கு பால் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பணம் மிச்சமாகவும் ஈஸியாக நீங்கள் கட்டிடலாம். 5வது ஈத்துன்னா அப்போல்லாம் வந்து பால் கம்மியாக வரும். இதே அமௌண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணால் உங்களால் கட்ட முடியாது. இதுக்கெல்லாம் எப்படின்னா, பாலுக்கு வந்து இப்போ கன்று போட்டதுக்கப்புறம் எவ்ரிடே உங்களுக்கு பால் பணம் கிடைக்குது. அப்போ மாதத்தில் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வந்து மந்த்லி கட்ட சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கிணறு வெட்டினீங்கன்னா கரும்பு போடுறீங்கன்னு சொன்னால் வருஷம் இன்ஸ்டால்மெண்ட், ஏன்னா உங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் தானே வருது. அதுவே 2 போக நெல் போடுறேன்னு சொன்னீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா கட்டுங்கன்னு. லாஜிக் என்னென்னா, உங்களுக்கு எப்போ பணம் வருதோ அப்போ எனக்கு கொடுங்க. இதுதான் ஃபண்டமெண்டல்.
சார், மானாவாரி நிலம் இருக்குது இல்லையா, அது மழை பெஞ்சா தண்ணி நிற்கிறதில்ல.
ஆமாம் ஆமாம்,
அதனால் தண்ணி வந்து ஒரு சமமாக நிற்கணுன்னா அதை சதுரம் பண்ணணும். அது வந்து லோனு எப்படி சார்
கிடைக்கும். அதாவது இது வந்து லேண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்கிற ஸ்கீமில் கொடுப்பாங்க பேங்க்கில். அதுக்கு பேர் லேண்ட் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லிட்டு. லேண்ட் டெவலப்மெண்ட்டுங்கிறதுல வந்து ஒன்று சமப்படுத்துறது, இன்னொன்று வந்து கலர் மண்ணாக இருக்கும். கலர் மண்ணாக இருந்தால் அந்த கலர் மண் பூமி வந்து கொஞ்சம் சரி செய்நேத்தி பண்ணணும்னு சொன்னால் வேறு நல்ல இந்த வண்டல் இதெல்லாம் அடித்து அந்த கலர் இதை நீங்கள் சாயில் சாம்பிள் எடுத்தீங்கன்னா கூட வந்து இருக்குது, அந்த எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அதை குறைக்கிறதுக்காக இந்த மண் அடித்து கூட அதை வந்து அந்த நிலத்தை சரி பண்ணலாம். இது எல்லாம் லேண்ட் டெவலப்மெண்ட்டில் வருது. இல்லை பைப் லைன் வந்து இன்னொரு இடத்துலேருந்து கொண்டு வந்து நான் தண்ணி கொண்டு வரேன் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி லேண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் அந்த நிலத்துலேருந்து என்ன பயிர் போடுறீங்களோ அதில் உங்களுக்கு வர்ற இன்கம், இப்போ நீங்கள் ஒரு சமப்படுத்தணும்னு சொன்னால் எவ்வளோ செலவாகும், பைப் லைன் வந்தால் எவ்வளோ செலவாகும், கலர் நிலத்தை வந்து நம்ம வேறு பக்கம் வந்து இந்த வண்டல் மண் அடித்து அதனால நிலத்தினுடைய ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி நிலத்தை இது பண்ணால் இது மூணுமே கூட செய்யலாம், தனித்தனியாக செய்யலாம். செஞ்சதுக்கு வந்து எவ்வளோ இன்கம் வருதுன்னு பார்த்துட்டு 5லேருந்து 9 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ரீபே பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. இது எப்போ திருப்பி கட்டணும்னா நீங்கள் என்ன பயிர் செய்கிறீங்களோ அது மாதிரி. கரும்பு போன்ற ஒரு வருஷம் பயிர் பண்ணிங்கன்னா 15 ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்ஸ்டால்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா பயிர் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 6 மாதத்தில் கட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் அதுக்கு ரீபேமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது. இந்த பயிர்க்கடனுக்கு தான் 3 லட்சம் வரைக்கும் 4% இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு 10% 10.5% இருக்கலாம், கொஞ்சம் 0.5% முன்ன பண்ண மாறி இருக்கும்.
சரி சார், இப்போ கனகாமரம் மல்லி அப்படி இருக்குதுங்க இல்லையா, அதுங்களுக்கு
ஆமாம், அதுக்கும் கொடுப்பாங்க. அதான் என்ன என்ன கிராப் இருந்தாலும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இப்போ அதான் நான் சொன்ன சேம் கான்செப்ட் தான். இப்போ கனகாம்பரம் வைக்கிறீங்க, எவ்வளோ நாள் பயிர் அது?
3 மாதம்.
3 மாதம் வந்து அடுத்து எவ்வளோ நாள் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு பூ பணம்?
அது ஒரு 6 மாதம் வரும்.
அப்போ 3 மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணி 6 மாதம் வரைக்கும் நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லுவாங்க.
அது பயிர் அது பூ எப்படி வருதோ அது 6.
வருது. அதான் அந்த உங்களுக்கு எப்போ காசு வருதோ அந்த எனக்கு கட்டு. இப்போ கரும்பு ஒரே கட்டாப்பில் பண்ணால் ஒரே தான் கட்டு. எனக்கு 6 மாதம் வருதுன்னு சொன்னால் அந்த ஸ்டார்ட் பண்ணுறது வந்து 3 மாதம் தான், 4வது மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 4 மாதத்துலேருந்து 5 மாதத்தில் திருப்பி கட்டுங்க, மாதம் மாதம் இவ்வளோ கட்டுங்க. இதுதான் பாயிண்ட். கொள்கை ரீதியாக இந்தியா முழுக்க விவசாய சம்பந்தப்பட்ட கடன்னா அதுக்கு பேர் ப்ரியாரிட்டி செக்டர் அட்வான்ஸ்னு சொல்கிறது. அதாவது முன்னுரிமை அளிக்கப்பட்ட கடன். இந்த முன்னுரிமை அளிக்கப்பட்ட கடன் எங்களுக்கு என்ன அர்த்தம்னா, நான் சொன்ன மாதிரி வங்கியிலேருந்து பப்ளிக் டெபாசிட் வாங்கி தான் லோன் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் பேங்க்கில் லோன் கொடுக்கறதுல வந்து 100 ரூபாய் லோன் கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் 18 ரூபாய் விவசாயிக்கு கொடுத்தே ஆகணும். இது கட்டாயம். கொடுக்கலைன்னா அவங்களை கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு பேர் தான் முன்னுரிமை லோனுங்கிறது. அதனால் விவசாயத்துக்கு வந்து 18% கொடுக்கணும். நீங்கள் சொல்கிற இந்த ஆக்டிவிட்டி எல்லாமே விவசாய கடன் சம்மந்தப்பட்டதான். எந்த வங்கியாக இருந்தாலும் கொடுக்கணும். கொடுக்காம இருக்காங்கன்னா அது தனிப்பட்ட இதுதான ஒழிய அது வந்து பிரின்சிபலாக கொடுக்காம இருக்க முடியாது. அப்படி இருந்தால் நாம் வந்து நபார்டு இந்த வங்கிக்கிட்ட போய் முன்னோடி வங்கிக்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பர்சனலாக சொல்லுங்கள், முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
சரி சார், இப்போ விவசாயியை பற்றி தான் லோன் கொடுக்குறீங்க. அப்போ எதுவுமே இல்லாத லோன் கொடுக்குறாங்க கேட்குறாங்க சார், அது எப்படி சார்?
எதுவுமே இல்லாததுக்கு எதுக்கு லோன்?
இப்போ வீடு வரைக்கும் தான் வச்சுன்னு இருக்கிறாங்க, நிலம் இல்லை, லோனு வேணும்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாதா?
சரி, எதுக்கு லோன்? ஆமாம், லோன் அதாவது எனி எக்கனாமிக் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறது. எந்த பொருளாதார நடவடிக்கை இருந்தாலும் லோன் உண்டு. நான் இட்லி சுட்டு விற்கிறேன் வாங்கிக்க, தள்ளு வண்டி போட்டு விற்கிறேன் வாங்கிக்கலாம், நான் ஒரு புரோக்கர் இந்த மாதிரி பண்ணுறேன், அதுதான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு பணம் வருதா அப்படிங்கிறத பேங்க் கன்வின்ஸ் பண்ணும். நீங்கள் நான் இது பண்ண போகிறேன், இதில் எனக்கு இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ மிச்சம் வரும், நான் இவ்வளோ நாளில் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிங்கன்னா கொடுத்துடலாம். எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல.
உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் இது ஆகுமா ஆகாதுன்னு. வீடு இல்லை, என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்.
வீடு இருக்குது, எதனா ஒரு தொழில் பண்ணுறேன், அதுக்கு.
அதாம்மா தொழில். அதாவது செக்யூரிட்டி வந்து செகண்டுமா. பேங்க்கில் ரெண்டு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஒன்று வந்து என்ன செய்கிறீங்க, அதுலேருந்து பணம் வருதாங்கிறத பார்க்குறது ஒன்று. அதுக்கு வந்து இந்த இவ்வளோ நான் பணம் கொடுத்தேன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு செக்யூரிட்டி இருக்கான்னு பார்க்குறது ரெண்டாவது விஷயம். ஆனால் பேங்க்கில் மொத மொத பார்க்க போகிறது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த தொழிலில் உங்களுக்கு வருமானம் வருமா வரலைங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கப்புறம் தான் செக்யூரிட்டி. செக்யூரிட்டின்னு வந்து சில லோனுக்கெலாம் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு இப்போ கல்வி கடனே வந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் செக்யூரிட்டி கேட்க மாட்டாங்க, 4 லட்சத்துக்கு மேலே போகுது. அது மாதிரி விவசாயத்துக்கும் 25,000 வரைக்கும்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இன்ஸ்ட்ரக்ஷன்.
சரிங்க சார். சரி, இப்போ வீடு கட்டணும், அதுக்கு லோனு வேணும்.
வீடு கொடுக்க அதுக்கு உண்டு. அது வந்து பர்சனல் லோன் சொல்கிறது. வீடு கட்டுறது வந்து பர்சனல் லோன் சொல்கிறது, அதுக்கு உண்டு. வீடு கட்டுறதுக்கு லோன் கொடுப்பாங்க. அது வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, சைட்டு வாங்கி நீங்கள் வீடு கட்டுறீங்க, அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் உங்களுடைய இன்கம் பொறுத்து. இப்போ வீடு கட்டினா எவ்வளோ வேணாலும் கட்டலாம் இல்லையா? நான் 1 கோடியும் கட்டலாம், 10 லட்ச ரூபாயும் கட்டலாம், ஐயோ கட்டலாம்.
10 லட்சம் கட்டலாம், 5 லட்சமும் கட்டலாம்.
ஆனால் திருப்பி கட்டணும்ல வீடு.
ஆமாம், கட்டணும் சார். கட்டுறதுக்கு தைரியம் இருந்தால் தான் சார் லோன் கேட்பாங்க.
அப்போ எப்படி அவங்க எப்படி அந்த எப்படி நான் சொன்ன ரீபேமெண்ட் நான் சொன்னேன், இதில் வந்து பயிர் கடன் வாங்கினா பயிர் விளைஞ்ச உடனே நான் கட்டிடுறேன், முட்டுவலி செலவு கட்டிடுறேங்கிறதுக்கு. இந்த மாதிரி வீட்டு கடனுக்கு என்னென்னா இதுக்கு வந்து இன்கம் ஒன்றும் வரப்போகிறதில்ல இல்லையா? வீடு கட்டினாலும் உங்களுக்கு ஒன்றும் இன்கம் வர ஒன்றே ஒன்று வாடகை வீட்டில் இருந்தால் அந்த அந்த இன்கம் சேவ் ஆகும்.
வர்றதில்ல.
நான் வாடகைக்கு இருந்தேன்னா 10,000 ரூபாய்க்கு இருந்தேன்னா நான் வீடு கட்டணும்னா அந்த 10,000 ரூபாய் மட்டும் சேவ் ஆகும். ஆனால் இன்கம் அதிகமாக வரப்போகிறதில்ல. அப்போ அதுக்கு அவங்க என்ன எப்படி அந்த எடுப்பாங்கன்னு சொன்னால் உங்களுடைய வருமானம் எவ்வளோன்னு முதல்ல பார்ப்பாங்க. ஒரு வருஷத்தில் எவ்வளோ உங்களுக்கு வருமானம்னு. ஒரு உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா தான் என்னுடைய ஒரு வருஷ வருமானம்னு வச்சுங்களேன். அதில் வந்து 60லேருந்து 70% மட்டும் நீங்கள் வீட்டு கட்ட முடியுங்கன்னு அவங்களா ஒரு நிர்ணயம் பண்ணிக்குவான். உதாரணத்துக்கு சொன்னால் 1 லட்ச ரூபா உங்களுக்கு இன்கம் இருக்குன்னு சொன்னால் 60,000 மட்டும்தான் உங்களால் ரீபே பண்ண முடியும்னு சொல்லிட்டு 60,000 ரூபா ரீபே பண்ணுறதுக்கு எவ்வளோ லோன் கொடுக்க முடியுமோ அவ்வளோ லோன் கொடுப்பான். இப்போ அந்த இது இது எப்படி இப்படி சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ வந்து 1 லட்ச ரூபா எனக்கு இன்கம் இருக்குன்னு சொன்னால் 60% சொன்னீங்கன்னா எவ்வளோ? 60,000 ரூபா. 60,000 ரூபா வந்து 15 வருஷத்துக்கு கணக்கு போடுங்க, 9 லட்ச ரூபா கொடுப்பான். 1 லட்ச ரூபா எனக்கு இந்த வருஷத்தில் இன்கம் இருக்குன்னு சொன்னால் 60,000 ரூபா ரீபேமெண்ட் பண்ணுற கணக்கு வச்சுக்கிட்டு 9 lakhs வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணணும்.
இப்போது கிணறு வெட்டினா லோன் தரேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இது நிலத்துக்கு மட்டம் போடுறதுக்கு லோன் தரேன்னு சொல்கிறீங்க. இப்போ போரெல்லாம் போட்டால் லோன் தர்றது இல்லையா?
சரி, போரும் கொடுப்பாங்க.
போர் போட்டால் லோன் தரேன்னு சொல்கிறீங்க, கரெக்டு தான்.
ஆ
அது வந்து இப்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் மாமனார் பேரில் பட்டா இருக்குது.
சரி
எங்களால் பட்டா இப்போது பண்ண முடியல. எங்கள் மாமனார் திடீர்னு செத்துட்டாங்க, அது கூட்டு பட்டால இருக்குது.
சரி சரி.
இது தெரியாமல் நாங்கள் இவ்வளோ நாளாக கம்முன்னு இருந்துட்டுங்க.
ம்
என் பேரில் ஒரு 25 சென்ட்டு தான் கேரி பண்ணி அந்த நிலத்துல நாங்கள் போர் போட்டிருக்குறோம்.
ம்
காலையில் வந்து லைன் மேனுன்றாங்க, 54 50 சென்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் உனக்கு அந்த இடத்துல சர்வீஸ் கொடுப்போம், இந்த 25 சென்ட்டுக்கெல்லாம் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றாங்க.
ம்
இப்போ அதுவும் நிலமா தெரியலையா உங்களுக்கு?
இல்லை, நீங்கள் சர்வீஸ் கொடுக்குறத பற்றி லோன் கேட்குறீங்களா, லோனை பற்றி கேட்குறீங்க?
லோனு சர்வீஸ் எல்லாமே தான் இருக்குது.
ஆ
இப்போது போருன்றது நீங்கள் போர் போட கிணறு வெட்டுறதுனால லோன் தரேன்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் சொந்தமாக கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நாங்கள் ஒரு நம்பிக்கை ஒரு லோன் எடுத்து நம்ம கட்டலான்னு சொல்லிட்டு போர் போட்டோம், தண்ணியில் குடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு சர்வீஸ் வேணும்னு சொல்லி போய் நாங்கள் கேட்டோங்க.
ம்
சர்வீஸ் வேணும்னாக்கா 50 சென்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் சர்வீஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வார்த்தை.
ம் இல்லை, சர்வீஸ் கொடுக்குறத பற்றி எலக்ட்ரிக் பேங்க் தான் சொல்லணும். ஆஸ் அ பேங்கரை நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க என்ன ரூல்ஸ்னு தெரியல. இது இந்த பேங்க் விஷயமா பேசுவோம். பேங்க் விஷயத்தில் பேசும்போது 50 சென்ட்டில் நீங்கள் வந்து இந்த போர் போடுறதுக்கெல்லாம் எப்படி கணக்கு பண்ணுவாங்க லோனு? நீங்கள் போர் போடுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்குவோம். அது அந்த கடனை அடைக்கிறதுக்கு போர் போட்டதுக்கு வந்து 9 வருஷம் டைம் கொடுப்பாங்க. நீங்கள் கிணறு வெட்டி போர் இப்போ 15 வருஷம் கொடுப்பாங்க. ஓப்பன் வெல் வெட்டினா இந்த மாதிரி போர் இருக்கிறதுக்கு வந்து 9 வருஷத்துலேருந்து 10 வருஷம் டைம் கொடுக்குறான்னு வச்சுங்களேன். நீங்கள் என்ன பயிர் போடுறீங்க, எவ்வளோ ஏக்கர் வாழை போடுறீங்க?
வாழை போட்டிருக்கோம்.
அப்போ 50 சென்டில் எப்படி வாழை போடுறீங்க? தனி வேறு நிலம் இருக்குது.
50 சென்ட் இல்லை, 25 சென்ட்டு.
அந்த நிலம் யாருது?
அது என் பேரில் இருக்குது.
இல்லை, மொத்தமே இருக்கிறது 50 சென்ட் தான். ஆ இல்லை, அதுதான் பாயிண்ட்.
இல்லை, நிலம் இருக்குது. ஆனால்
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கடனை 9 வருஷத்தை நீங்கள் அடைக்கணும்னா எவ்வளோ ஏக்கர் நிலம் இருந்து அதில் நீங்கள் வாழை போட்டிங்கன்னா அதில் ஒவ்வொரு வருஷத்துலேயும் பணம் எவ்வளோ மீதுமோ அது 9 வருஷத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியாக இருக்கான்னு தான் பார்ப்பான். அவ்வளோதான் பேங்க் வேலை.
நிலம் வந்து எல்லாம் ஒரு 1.5 ஏக்கரா கிட்ட வரும். ஒரு ஏக்கராவே வரும்.
சரி, ஒரு ஏக்கரே வச்சுக்கோமா. ஒரு ஏக்கருக்கு இப்போ ஒரு போர் போடுறதுக்கு எவ்வளோ ஆகும்?
ஆ இருக்கும். ஒரு போர் போடுறது வரையும் 1 லட்ச ரூபாய் இருக்குது.
1 லட்ச ரூபாய் ஆயிரும். நான் சொல்கிறது 9 வருஷம் தான் அவன் டைம் கொடுக்குறான்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் 11,000 ரூபாய் அசலும் வட்டியும் கட்டணும்.
ம் ம்
வட்டி வந்து சப்போஸ் வந்து 10% வச்சுக்குவோம். அப்போ மொதல் வருஷம் நீங்கள் 20,000 ரூபா கட்டணும். 20,000 ரூபா கட்டுறது ஒரு ஏக்கர்னால உங்க வந்து வாழையில் கட்ட முடியுமா?
ஒரு வருஷத்துக்கு வந்து வாழையில கட்டணும்னா பழம் வந்துச்சுன்னா கட்டிடலாம். இப்போது சின்ன சின்ன செடியாக இருக்குது.
இல்லை, அதாவது நார்மலாக பேசுவோம் சில அப்போ அந்த 20,000 அவன் ஏன் அதுக்கு தான் சொல்கிறான் ஒரு ஏக்கர் பத்தாது, இன்னொரு ஏக்கர் இருந்தால் சௌகரியமாக இருக்கலாம் அப்படின்னு அவனுடைய கணக்கு.
ம்
ஏன்னா நான் பப்ளிக் மணி நான் கொடுக்குறேன், உங்கள்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு திருப்பி போகிறதுக்கு உத்தரவாதம் வேணும்.
ம் ம்
இப்போ ஒரு நீங்கள் சொல்கிறது வந்து ஏன் எப்படி 9 இயர்ஸ் நான் சொல்கிறேன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆயில் இருக்குது. இப்போ நான் மாடு சொன்னேன்ல, 6வது 7வது ஈத்தெல்லாம் பால் வராது. எக்கனாமிக் லைஃப்னு இருக்குது.
ம்
இப்போ மனுஷனை ரிட்டையர்மெண்ட் ஆனால் தான் அவனு சம்பாதிக்கிற வரைக்கும் தான் அவனு எக்கனாமிக் லைஃப், அதுக்கப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு வயசு இருக்குது. அந்த வயசுங்கிறது வந்து மோட்டாரை பொறுத்தளவு 9 வருஷம். இந்த மாதிரி மாடு இதெல்லாம் போகிறது வந்து 5 வருஷம். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த இன்கமும் அது சரியாக போயிடும்.
ம்
அதனால ஒன்றும் அதிகமாக வராது. இப்போ டிராக்டர்னு வச்சா 7லேருந்து 9 வருஷம், அதுக்கப்புறம் ரிப்பேருக்கு அதுக்கு சரியாக போயிடும், அதில் சம்பாதிக்க முடியாது. அதனால அந்த 7 வருஷத்துக்கு அந்த எக்கனாமிக் லைஃப்னு சொல்கிறாங்களே, பொருளாதார ரீதியான அந்த ஆயுசுக்குள்ளே பணம் கட்டிடணும். கட்டலைன்னா முடியாது. இப்போ புது வண்டி வாங்கினோம் 6 வருஷம் 7 வருஷத்துக்குள்ளே கட்டலைன்னா இப்போ எந்த காராக இருந்தாலும் சரி அது ரிப்பேர்னு சொல்லி 8வது வருஷத்துக்கு ரிப்பேருக்கும் இன்கமுக்கும் தான் சரியாக இருக்கும் போது நீங்கள் கட்ட முடியாது.
அதனால ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆயுசு வச்சுருக்கான். நீங்கள் சொல்கிற பம்ப் செட்டுக்கு வந்து ஆயுசு வந்து 9 வருஷம். இப்போ 9 வருஷத்தில் கட்டணும்னா 1 லட்ச ரூபா லோன் வாங்கினா மொதல் வருஷம் நீங்கள் 20,000 ரூபா கட்டணும், ரெண்டாவது வருஷம் 18,000 ரூபா கட்டணும், மூணாவது வருஷம் வந்து 16,000, அப்படியே குறைஞ்சிட்டு 9 வருஷத்தில் குறைஞ்சிட்டு போகும். அந்த அளவுக்கு இன்கம் வர்ற அளவுக்கு என்ன கிராப் போடுறீங்கன்னு பார்த்துட்டு அவன் ஒரு கால்குலேட் பண்ணுவான். நீ வாழை போடுறேன்னா ஒரு ஏக்கரில் இவ்வளோ வருது, நீங்கள் இவ்வளோ உங்கள் குடும்ப செலவு மற்ற முட்டுலி செலவாக போக இவ்வளோ கட்ட முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணால் கொடுப்பாங்க.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், Malarumboomi இங்கு மலரட்டும்.
Malarumboomi, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.